Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil Nadu Prohibition and Excise Department Mission Management Unit for Drug Free Tamil Nadu, Tamil Nadu மது விலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை போதைப்பொருள் இல்லாத தமிழகத்திற்கான பணி மேலாண்மை பிரிவில் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க, என்ன குவாலிஃபிகேஷன், சேலரி என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First, specialist in communication awareness creation multimedia. Second, specialist in capacity building and online training. Third, specialist in data analysis monitoring and documentation post அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது கான்ட்ராக்ட் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா, starting salary one point five lakhs per month அப்படின்னு சொல்லியிருக்காங்க. First, specialist in communication awareness creation மல்டிமீடியாவுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, a master degree in communications, media studies, specialization in drug and policy, criminal justice அல்லது பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அல்லது எ சிமிலர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Work experience minimum five years இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Second, specialist in capacity building and online training. இதுக்கு மாஸ்டர் டிகிரி இன் எஜுகேஷன் அல்லது ட்ரைனிங் அல்லது human resource development with specialization in public health, social sciences அல்லது criminal justice or a similar field, work experience five years இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Third, specialist in data analyse monitoring and documentation. இதுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, master degree in data science, statistics அல்லது mathematics with specialization in public administration அல்லது எக்கனாமிக்ஸ் அல்லது பப்ளிக் ஹெல்த், சோசியல் சயின்சஸ் அல்லது criminal justice or similar field works work experience five years இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி அப்படின்னு சொல்கிறாங்களா, ஃபஸ்ட்டு விண்ணப்பிக்கிறவங்கள ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொன்னால், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் APPLICATION ஃபார்ம் லிங்க் இருக்கும். அந்த APPLICATION ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதில் என்னென்ன எஜுகேஷ்னல் டீட்டெயிலு மற்றும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லா காலத்தையும் ஃபில் பண்ணி அட்டாச்மெண்ட்டையும் வச்சு அதை ஸ்கேன் பண்ணி M M U D F T T N two zero two four at Gmail dot com அப்படிங்கிற நம்பருக்கு மெயிலுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. மெயில் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.